நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டம் கடசோலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் குழந்தை தொழிலாளர் தினம் எதிர்ப்பு நாள் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் நஞ்சுண்டன் தலைமை வகிக்க நிகழ்வில் சோலூர் மட்டம் காவல் நிலைய துணை ஆய்வாளர் வேலுச்சாமி மற்றும் வழக்குரைஞர் முனைவர் தனசேகர் முன்னிலை வகித்து குழந்தை தொழிலாளர்கள் குறித்து பல்வேறு கருத்துக்களை கூறினர். மேலும் இது சார்ந்து காவல்துறையும் நீதித்துறையும் கல்வித்துறைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதாக கூறினர். முன்னதாக உறுதிமொழியை தொடர்ந்து தலைமை ஆசிரியர் குருவி தலையிலே என்ற தலைப்பிலே விழிப்புணர்வு பாடல் பாடியது அனைவரையும் கவர்ந்தது. இதில் ஆசிரியர்கள் ராஜேந்திரன், ரெனிதா, பிரபாவதி, ரஞ்சிதா, குழந்தைகள் பங்கேற்றனர்.
உழைச்சாத்தான் நாலு ஜீவன் வாழுங்க. குருவி தலையிலே பனங்காய பாருங்க, சிட்டெரும்பு முதுகுலே பாறாங்கல்லே பாருங்க. சேவல் கோழி கூவும் முன்னே கண் விழிக்க வேணுங்க, சாம தூக்கம் வரும் வரைக்கும் பீடி சுத்த வேணுங்க. சேவல் கோழி கூவும் முன்னே கண் விழிக்க வேணுங்க, சாம தூக்கம் வரும் வரைக்கும் பீடி சுத்த வேணுங்க. ஒருவேளை சோறுதான் நாலு பூரா வேலைதான், ஒருவேளை சோறுதான் நாலு பூரா வேலைதான். உடம்புக்கு முடியலைன்னா அடியும் உதையும் சேருந்தான், உடம்புக்கு முடியலைன்னா அடியும் உதையும் சேருந்தான். குருவி தலையிலே பனங்காய பாருங்க, சிட்டெரும்பு முதுகுலே பாறாங்கல்லே பாருங்க. பள்ளி கூட எந்த பக்கம் கனவுலையும் பார்க்கல, ஆனா ஈனா என்னவென்னு ஒரு இளவும் புரியல. பள்ளி கூட எந்த பக்கம் கனவுலையும் பார்க்கல, ABCD என்னன்னு ஒரு இளவும் புரியல. சின்ன பாப்பா வித விதமா கலரு சட்டை போடுது, என் சட்டை கிழிஞ்சாத்தா யாரை போய் கேட்பது. சின்ன பாப்பா வித விதமா கலரு சட்டை போடுது, என் சட்டை கிழிஞ்சாத்தா யாரை போய் கேட்பது. குருவி தலையிலே பனங்காய பாருங்க, சிட்டெரும்பு முதுகுலே பாறாங்கல்லே பாருங்க. லாஸ்ட் பாட்டொன்னு சொல்லுது, எந்த தெய்வம் என்ன போல கூலி வேலை செய்யுது. குழந்தை இங்கே தெய்வம்னு பாட்டொன்னு சொல்லுது, எந்த தெய்வம் என்ன போல கூலி வேலை செய்யுது. வருங்கால தலைவர் கூட நீதான்னு சொல்லுது, வருங்கால தலைவர் கூட நீதான்னு சொல்லுது. எப்போ வரும் அந்த காலம் தெரிஞ்சவங்க சொல்லுங்க. சரி, இப்ப சேர்ந்து பாடலாமா? குருவி தலையிலே பனங்காய பாருங்க, சிட்டெரும்பு முதுகிலே பாருங்க. குருவி தலையிலே பனங்காய பாருங்க, சிட்டெரும்பு முதுகிலே பாருங்க, பாருங்க, பாருங்கள். இந்த பாட்டு வந்து உங்களுக்கு புரியுதா?
சரி, ஓகே. இப்போ இன்னைக்கு என்ன தானம்னு சொல்லி சார் சொன்னாங்க, இன்னைக்கு என்ன டேன்னு சொல்லி சொன்னாங்க, சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது எனிபடி இன்னைக்கு என்ன தினம் சொல்லுமா?
நீ சொன்னது சொல்லிப்போ.
சார் சொன்னார்ல, இன்னைக்கு என்ன தினம், அதை படி.
என்ன கொண்டாடிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு?
நல்லா படிக்கிறா. ஒரு ஆள் எழுந்து சொல்லு, டக்குன்னு எழுந்து படிமா.
ஒருத்தர் ஒரே ஒருத்தர் சொல்லுங்க.
யாரும் சொல்லு. நீ எடிமா சங்கல எழுந்து பார்த்து படி.
யாராவது ஒருத்தர்.
உலக குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு தினம்.
ரைட், தொழிலாளர் வந்து யாரு?
அங்க பாரு, அங்க பாரு சொல்லு.
அதாவது நம்ம வேலை செஞ்சா பணம் கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி அந்த முதலாளி, அவர் முதலாளி, நம்ம தொழிலாளி. அதனால 14 வயசு கீழே எல்லாமே குழந்தைங்க இருக்கு, எல்லாமே குழந்தைகள் தான்.
இருடா.
நான் யாரும் வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிற அப்பா அம்மா வந்து போஸ்ட் பண்ணி வேலைக்கு போக சொன்னாலும் அது வந்து நம்ம புகார் கொடுக்கலாம், வாத்தியாருக்கு சொல்லலாம், விஓ சொல்லலாம், எங்களை சொல்லலாம். யாரும் இங்கே வந்து போறதில்லை, அப்படி பண்ண மாட்டாங்க. அதாவது கீழே பிளைன்ஸ்ல சில ஏரியா ஃபேக்டரியில வந்து பண்றாங்க, இங்க யாரும் போறதில்லை. பட் இருந்தாலும் நீ உலக குழந்தை தொழிலாளர்கள் தினம்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம், ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கோம். அதே மாதிரி அரசாங்கம் நமக்கு எல்லா வசதியும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். செஞ்சு கொடுத்து நமக்கு படிக்கிறதுக்கு உணவுல இருந்து, உடைகள் இருந்து, புத்தகங்கள் இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது சரியா பயன்படுத்திக்கணும்.